எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எங்கம்மா கிளம்பியாச்சு?
இப்ப வந்து ஒரு விருந்துக்கு தான் போறோம், விசேஷத்துக்கு. எங்க கறி விருந்துக்கு போறோம்.
கறி விருந்துக்கு.
எங்க சின்ன குழந்தைய உங்களுக்கு தெரியும், சின்ன குழந்தைய வீட்டுல அவங்க குலதெய்வ கோயில் நீங்க கடா வெட்டு, அதெல்லாம் கூப்பிட்டு போனாங்க. சரி புவனேஸ்வர் தான் வா நம்மளாம் போகலாம் சாமினே. நானும் புவனேஸ்வர் அப்பா நாங்கள் 3 பேர் தான் கிளம்புறோம்.
ஆமாங்க. சரி, இந்த vlog வந்து கறி விருந்து vlog பாருங்க.
ஆமாங்க, பாருங்க செம்மையா இருக்கு கூட்டம்.
நான் இது வரைக்கும் அந்த கோயிலுக்கு வந்ததே இல்லை.
வந்தது அந்த கோயில் நம்ம சொன்னா உங்களுக்கு தெரியுமா தெரியல.
நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன்.
நம்ம தண்ணி போடுறீங்களா அந்த கோயில்ல கவுரு கட்டுவாங்க அந்த கோயில் அது.
ஒரு டைம் போய் எடுத்திருக்கீல்ல? ஆமா, எங்க அம்மா தம்பிலாம் போனாங்க.
ஆமா, நான் போயிருக்கிறேன், நான் போயிருக்கேன், குழந்தைய கூப்பிட்டு போயிருக்கிறேன்.
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன்.
பாயப்பதான் வந்து ஏன் சென்னையில வர முடியாது. சரி இப்போ வந்திருக்கிறனால சரி, ஏன்னா பாப்பாவை வச்சுட்டே ரம்யா வர முடியாது. அதான் ரம்யா விட்டு நாங்கள் தான் இப்போ கிளம்புறோம்.
ஆமாங்க. சரி, ஓகே, போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து அம்மா கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பண்றாங்க, சர்ப்ரைஸ் பண்ணிக்காங்க. கோயில செமையா சூப்பராக ஒரு கிராமத்துல அதை காட்டுறேன் உங்களுக்கு.
சரி போலாம், வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வீட்டுல என்னம்மா? வீட்லயும் கறி.
நம்ம வீட்லயும் கறி தான் நிற்கிறாங்க. மட்டன் தான் எடுத்து செஞ்சேன். ஒரு பையன் வந்தா நான் எப்பயுமே சும்மா இருக்க மாட்டேன். பையன் வந்ததுக்காக எடுத்தேன். என்னால கொஞ்சம் சாப்பிட முடியாது, எனக்கு பல்லு வலினால எனக்கு சாப்பிட முடியல. பையனுக்கு அங்கேயுமே சரி நம்ம குழந்தையா கூப்பிட்டுருக்கா, நம்ம போவதில்லை. நாம நம்ம வீட்டு பொட்டை பிள்ளை, அவங்க அவங்க எது கூப்பிட்டாலும் போய் முன்னாடி நிற்கிறேன். அதுக்கப்புறம் போறேன். அங்கே போய் நான் கறி சாப்பிட மாட்டேன். குழம்புத்த சொல்லி கொஞ்சம் சாப்பிட்டு பழைய கம்பெனி கொடுத்துட்டு தான் வருவேன்.
உனக்கு இந்த பல்லு வலி எப்பதான் சரியாகுன்னு தெரியல.
அதான் தெரியுமா, அது முடியாதா இருக்குது.
கன்னித்தீவு மாதிரி தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது.
அது நம்ம பல்லு அடைச்சிட்டு நம்ம இது சொரெல்லாம் போட்டாச்சு. மடியில சொறி வச்ச பல்லு நெஜ பல்லு வந்து ஆட்டம் கண்டுக்குச்சு. அதான் வலி எடுத்துக்காட்டி சாப்பிட முடியல. நேற்றுமே ஊசி போட்டு மாத்திரை கொடுத்தாங்க. வாங்கி வந்து மாத்திரை முடியுது தான் இப்போ கூட பேசிட்டே சரி போயிட்டு வருவோம்னு கிளம்புறாங்க. மணி இங்கே 1 மணி ஆயிடுச்சு. இங்கே கிளம்பிட்டு
மணி 1 மணி ஆயிடுச்சுங்க. ஆமா, ஃபங்க்ஷன் எத்தனை மணிக்கு சொன்னாங்க? 12 மணிக்கு வர சொன்னாங்களா?
ஆமா கன்னியா, அப்புறம் சரி மணிக்கே போகாது இருந்து போயிட்டு பாருங்க. கூட்டம் நிறைய இருக்கும். நாம பொறுமையா போலாம். போய் சாமி கும்பிட்டு ஒரு 3 மணிக்கு சாப்பிட்டு, ஏன்னா இங்க நாங்க சாப்பிட்டது ஒரு 12 தான் எங்க வீட்டுல சாப்பிட்டோம். அதான் போய் 3 மணிக்கு சாப்பிடுவோம். அதுதான் போயிட்டு இருக்கிறேன்.
ஆமா, கோயில் எங்கே சங்ககிரி பக்கத்துல.
ஆமா,
சங்ககிரிக்கு போகணும். இங்க இருந்து ஒரு 1 மணி நேரம் ஆயிரும் போறதுக்கு.
ரொம்ப நேரம் ஆக மாட்டேங்க.
1 மணி நேரம் ஆயிரும். அவங்க அப்பாவும் ரெடி ஆயிடுச்சு, கிளம்பியாச்சு. நாங்க 3 பேரும் கிளம்பிக்கிறோம்.
சரி நல்லா இருந்ததுன்னு சொல்லுங்க.
ஆஹா,
ஒரே வாட்டி தான் கட்டேன், இப்பதான் ரெண்டாவது வாட்டி கட்டுறேன்.
தம்பி எங்க? அவன் இல்லையா?
தம்பி வளர்க்கணும், அவனுக்கு கொஞ்சம் சளி பிடிச்சி உடம்பு கலங்கன்னு காய்ச்சலா இருக்குதாம்மா. அதான் காதாரமா ஊசி போட்டு வந்தேன்னு படுத்துருக்குறான். அதான் வரலடா.
ஓ, அவ்வளவுதான், ஆளே காணாம காலையில இருந்து.
ஆமா, அதான் இங்க வீட்டுக்கே நான் வரல. நான் வரே கண்ணா இல்லைம்மா என்னால முடியலம்மா, உடம்பு வலிக்குதுன்னா. சரி ரெஸ்ட் எடு, உனக்கு வந்து நாங்கெல்லாம் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டேன். இல்லை அவங்க தான் வருவாங்க.
நானும் சாயந்தரம் கல்யாணத்துக்கு வேற போனோம்.
ஆமா, பையன் கல்யாணத்துக்கு வேற போகணும்.
ம், ஆமா, நாளை மதியம்.
போயிட்டு அப்புறம் நாளைக்கு காலையில ஊர் கிளம்பிடுவாங்க. மதியமா?
ஆமா, மதியம் ட்ரெயின் இருக்கு, சதாப்தி எக்ஸ்பிரஸ்.
மத்தியானம் இருக்குது எனக்கு தெரியும். ஆஹா ஆ
வந்தே பாரத் மாதிரியே. வந்தே பாரத்துக்கு முன்னாடி எல்லாம் சதாப்தி தான் சூப்பர் ஃபாஸ்ட் சென்னைக்கு.
சரி சரி.
அதுக்கு அப்புறம் வந்ததுதான் வந்தே பாரத்.
ஆஹா, அது மத்தியானமா கிளம்புறீங்க?
ஆமாம், 4:30 மணிக்கு.
கிளம்பா சாயங்காலம் போயிடலாம்.
9:30க்கு போயிடலாம்.
நைட்டு 9 ஆயிடுமா?
5 மணி நேரம். நார்மல் ட்ரெயின்னா 8 மணி நேரம், சதாப்தினா 5.5 மணி நேரம், வந்தே பாரத்னா 4.5 மணி நேரம்.
இது 5 மணி நேரம். அதாங்க. கோயிலுக்கு வந்தாச்சு. அப்பா பயங்கர காட்டுக்குள்ள சுத்து சுத்துன்னு சுத்தி கிட்டி வந்துட்டோம். இடமே பாருங்க சூப்பரா இருக்குது.
குதிரை வண்டி பாரு, பார்த்து குதிரை வண்டி.
குதிரை பாருங்க, குதிரை பாருங்க. இப்போத்த பிள்ளைங்களுக்குலாம் தெரியாது, எங்களுக்குலாம் இந்த குதிரை வண்டி பாருங்க. இந்த காலத்துலேயும் குதிரை வண்டி இருக்குது, ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த கோயில தான் கயிறு கட்டுவாங்க, அதெல்லாம் காட்டுறோம் பாருங்க.
இங்கே பாருங்க போட்டிருக்காங்க, மது அருந்திட்டு வந்தால் கயிறு கட்ட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கெல்லாம் வெளியில நின்று எல்லாம் அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆமா, ஓ, இங்கேருந்து சங்ககிரி பஸ் ஸ்டாண்டுக்கா?
200 ரூபாங்க பஸ் ஸ்டாண்டுக்கே கொஞ்சம் அப்படி ரொம்ப தூரம் இல்லை, 200 ரூபா
ஆமாம் ஆமாம், பஸ் ஸ்டாண்ட்னா கிட்டத்தட்ட ஒரு 10 20 10 கிலோமீட்டராவது வரும்.
அவ்வளோ தூரம் வரும்.
ஆமாம் ஆமாம், 10 கிலோமீட்டர் 200 ரூபா பரவாயில்ல தான்.
பரவாயில்லையா? அந்த குதிரை வண்டியில் போகிற ஜாலியாக தான் இருக்கும்.
ஆமாம், புதுசாக இருக்கும்.
நாம் ஒரு வாட்டி குதிரை வண்டியில் போகணும், டக்கு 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 டக்குன்னு போவோம். சின்ன பிள்ளை மாட்டு வண்டியிலும் போயிருக்கிறேன், குதிரை வண்டியில் கூட போயிருக்கிறேன். அப்போ போயிருக்கிறேன்.
நம்மளும் வண்டி இல்லைன்னா சரி குதிரையிலே போய் சங்ககிரி பஸ் ஸ்டாண்டில் இறங்கிருக்கலாம்.
ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு வரலாம்.
சரி வா உள்ளே போகலாம்.
சரி வாங்க போகலாம்.
எப்படியும் அப்பா வரத்துக்கு லேட் ஆயிரும்.
ஆமாம், அப்பா
அப்பா வண்டியில் பொறுமையாக வருவாங்க, லேட் ஆயிரும். போகலாம். சரி, இதாங்க கோயில் நேமு, அரசபத்தி அம்மன். என்ன கையே?
தெரியலையே, அழகா இருக்குல்ல?
ஆமாம், இதெல்லாம் இப்படி இருக்கு?
ஐ ஒட்டி இருக்குது.
எல்லா காயுமே அப்படிதாம்மா இருக்கு.
பால் வருது கண்ணு, பால் போட்ட போது அது நல்லா ஒட்டி தான் இருக்குது.
இங்கே பாரு, இதுவும் ஒரு ஒட்டி தான் இருக்கு.
பால் வருது பாரு,
தூக்கி போடு.
என்னன்னு தெரியலது. என்ன செடியே? தேங்காய் சொல்ற குச்சா இருக்குமா?
அதான். ஓ, நல்லா பெரிய கோவில்,
என்ன அதெல்லாம் பண்ற கோயில் எத்தனை பேர் கோயில் இருக்குது. அதெல்லாம் இருக்கு.
செம கூட்டமாக இருக்கு. நாங்கள் கூட எங்கடா டிரான்ஸ்போர்ட் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு நினச்சேன். ஸோ இவங்க தான் எங்கள் அத்தை. இவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கிறோம்.
அப்புறம் அந்த சாமி தேங்காய்
அங்கேதான் கும்பிட்டேன், இங்க நான் கும்பிட வெளியே.
பண்ணி
என்னங்கிட்ட பண்ணுறாங்க?
போன்ல இப்படி பாக்குற மாதிரி இப்படி இப்படி இங்க தண்ணி போட்டாக்கா இத்தனை நாளைக்கு தண்ணி போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு சத்தி வாக்கு கொடுப்பாங்க.
என்னங்கிட்ட இங்கே பண்ணுறாங்க?
அப்புறம் இத்தனை 30 நாள் 60 நாளுன்னு சொல்லிட்டு தண்ணி அப்புறம் முடிஞ்சதும் இங்கேயே வந்து அந்த கயிறு கட்டின கயிறை அவுத்துட்டு மறுபடியும் தண்ணி போட்டுக்குவாங்க.
ஏ விருது யார் கொடுத்தது? எங்க குழந்தையா கொடுக்குதா? மணினா உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஏன்னா எங்க வீட்டு செல்ல பிள்ளை, இவங்க வீட்டு கறி விருந்து தான் அங்கே வந்திருக்கிறோம்.
ஆமாம்,
அது இந்த கோயில் ஒரு ஃபேமஸானது, ஃபேமஸு.
இங்க கயிறு கட்டுறது ரொம்ப ஃபேமஸ்.
வேணா கட்டிக்கலாம், இல்லை நினைப்படுறது அதை நம்ம தண்ணி போட்டுக்கலாம்.
சிறப்பச்சி ஆகி பூமி சாமி.
எல்லாம் அவங்க மன நம்பிக்கை தான் எல்லாமே.
ஆமா கண்ணு, நம்பிக்கை தான்.
மனசு ஒரு திடமா இருந்தா இது பண்ணுது.
ம்.
ஒரு கணக்கு இத்தனை நாளுன்னு இத்தனை நாளுன்னு கணக்கு வச்சு கட்டி விட்டுருவாங்க.
இந்த கோயிலானது விசேஷம்.
அவங்க சத்தி வாக்கு வாங்கிக்குவாங்க. அந்த நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு தண்ணி போட ஆசை வந்தால் கழட்டிக்கிட்டு இங்கேயே வந்து கழட்டிக்குவாங்க.
இங்கதான் கட்டுறதா?
ஆமாம், அப்புறமாட்டி இங்கேருந்து ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த கோயில் இது ஒன்றும் ஃபேமஸ் ஆங்களாங்க அத்தை?
ஆமாம் கண்ணு, ரொம்ப ஃபேமஸ்ஸு, சரியான ஃபேமஸ் இதெல்லாம்.
அங்கே உட்காரக்கு சாமி வந்து ஆடிட்டு இருக்கிறாங்க.
சாமியெல்லாம் பாரு. ஆமாம் ஆமாம், சாமியெல்லாம்
இங்கே ஒரு அக்காவுக்கு சாமி வந்து வச்சுங்க குறி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதான் இந்த கோயிலே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குதுங்க. இந்த நிறைய இடத்துல உட்காந்து உட்காந்து கயிறு கட்டுறாங்க.
ஆமாம் கண்ணு, பாரு சாமியெல்லாம் பாரு.
நிறைய உட்காந்து சாமி ஆடிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு நம்பிக்கை தான் கோயிலோட இது.
ஆமா, ஒரு மாதிரி வினோதமா இருக்கு இந்த கோயில்.
ம்,
இங்கே தாங்க ஆடு வெட்டுறது, இங்கே வர கோழிலாம் வெட்டியிருக்கிறாங்க.
கோயிலுக்கு அடிச்சு போற மாதிரி இருக்குது சாமி. ஒவ்வொரு சாமி பார்த்தா நமக்கு நல்லா இருக்குது.
வித்தியாசமா இருக்கு சாமி எல்லாமே. எல்லா சாமி மாதிரி இருக்கு கோயில்லாம்.
நல்லா இருக்குல்ல கண்ணு. அதான் எல்லாம் ஒரு முனியப்பன் கோயில் தான்.
இங்க பாருங்க குதிரை.
அது அம்மன் சாமி எல்லாமே இருக்குது. மெயினான பாயிண்டே சூப்பராக இருக்குது வந்து பார்த்தா.
அது உடம்பு நல்லா கை கால் காய்ச்சல் அந்த மாதிரி
சும்மா அது உடம்புக்கு.
இது மெயினாக முனியப்பன் கோயிலாங்க அத்தை?
நாங்கெல்லாம். ஆமாம் கண்ணு, பூமணி சாமி.
Okay okay. அதில் வந்து உங்கள் குலதெய்வம் வந்து இந்த பச்சை சாமி, என்னது பச்சையம்மன்.
ஆமாம், பச்சியம்மன். பச்சியம்மன் பச்சியம்மனும் கறி கிடையாது, பச்சியம்மன் தான் இருக்குது.
ம், பச்சையம்மன், பச்சையம்மன், பச்சையாக இருக்கிறனால சார். ஆ
அதுக்கெல்லாம் கறி புளியெல்லாம் கிடையாது.
ஆ
அதுக்கு இதுதான் சாப்பாடு, சக்கரை சாப்பாடு, வெள்ளை சாப்பாடு. இது வந்து சாப்பாடு செஞ்சு நம்ம கறி எடுத்து குழம்பு வச்சு இது கொண்டாந்து படைப்போம்.
ஆமாம், முனியப்பனாலே கெடா வெட்டுவாங்க. ஆமாம்.
கிடா வெட்டுறது தான் இடம்.
ஆ,
சந்தைக்கு வந்தேன், எதுக்கால போனான்.
கறிவிருந்து ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்புறம் கையை ஆட்டிகிட்டே போறான்.
சாமி எல்லாம் கும்பிட்டாச்சு.
நான் என்ன பண்ணானே, ஏய் தீபன் நில்லுன்னு நின்றுக்கிட்டான் கிருஷ்ணகுமார். இவன் மாட்டம் போயிட்டான் மலோன்னு சொல்லி திரும்பி நின்று நான் பார்த்துட்டே போயிட்டே இருக்கான்.
ஆஹா, அந்த ரோட்லையா?
ஆமா, ஈஆர் கொண்டாக்கிட்டா நேரா.
ஈயா இருக்குது நேரவா?
யாரா வருவேன், நிப்பான் நிப்பான்னு பார்த்தேன், கூப்பிட்டேன், போயிட்டே போயிட்டான்.
ஆ
சொல்றதுக்கு தான் போன்ல சொல்லிட்டு நல்லா.
அதான் அதான். அதான் போன
மெனு என்னங்க அத்தை? மெனு என்னங்க அத்தை?
என்ன மெனு சொல்றது?
இல்லை, சாப்பாடுல இல்லை.
சாப்பாடு மெனு
சாப்பாடு, பொங்கல் சாப்பாடு, கோழிக்கறி, ஆட்டுக்கறி,
பிரியாணி அதெல்லாம் இல்லைங்களா?
பிரியாணி, எல்லாம் வறுவல், குழம்பு.
ம். என்ன விசேஷங்க அத்தை?
இன்னைக்கு என் குலதெய்வங்க நீங்கள். நாங்கள் 4 குடும்பம், 4 பேர் அண்ணன் தம்பிங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் இங்கே வருஷத்துக்கு ஒரு வாட்டி தீபாவளி கழித்து இந்த விசேஷம் பண்ணி எல்லாம் உரமுறையெல்லாம் கூப்பிட்டு நாங்கள் எல்லாத்தையும் செஞ்சு சாப்பாடு போடுவோம்.
ஆ, அப்படிங்களா? ஆமா, முதல்ல பேரனோட வந்திருக்காங்க, மருமகளோடய வந்திருக்காங்க.
ஆமாங்க கண்ணு, இந்த வருஷம் நாங்கள் பேரனோட வந்துருக்குறோம்.
இந்த வருஷம் பெரிய பையன் மருமகளை வந்தாங்க.
ஆமா.
அடுத்தது சின்ன மருமகளை கூட்டிகிட்டு வருவாங்க.
ஆமாம் கண்ணு,
அரிசின மரும்பு. நானுமே நம்ம வீட்டில் அடுத்தது நம்ம ஒரு குட்டி வருஷம் கூட்டிகிட்டு வருவேன்.
ஆ வரணும்.
அடுத்து 2 வருஷம் நான் வருவேன். இப்போ ஒரு வருஷம் எங்கள் வீட்டுல இன்னொரு வருஷம் வாரசோட 2 வருஷம் நான் கூட்டிகிட்டு எங்களுக்கு அந்த பச்சையை வழி விட்டேன்னா நான் கூட்டிகிட்டு கண்டிஷனாக வருவேன்.
வந்துருக்குறீங்க. வழி விடும், வழி விடும், வழி விடும், இல்லை வழி விடும்.
சந்தோஷம். ஆயா பச்சையே சொல்லிட்டு அப்படி வழி விடணும் கண்டிஷனாக கூட்டிகிட்டு எல்லாத்துக்கும் குடும்பத்தோடு நாங்கள் வரோம்.
ஆ வந்துருங்க.
கோயிலெல்லாம் சுற்றி பார்த்து சாமி கும்பிட்டாச்சு.
அங்க ஏதோ ஒரு பூசாரி கிட்ட ஏதோ கேட்டுட்டு இருந்தேன். என்ன கேட்டுட்டு இருந்த? அந்த கயிறு கட்டுறதோட ரகசியத்தை ஏதோ கேட்டு இருந்தேன்.
கயிறு கட்டுற ரகசியத்தை கேட்டோம். ஒருத்தருக்கு கேட்டேன், அவங்க சொன்னாங்க ஒரு வருஷத்துக்கு கேரண்டி அம்மா 500 ரூபாய் அங்கே இந்த காணிக்க போடணும். 500 ரூபா போட்டால் கயிறு கட்டி விட்றாங்க.
ம்.
அம்மா மேலே சத்தியோ, அப்பா மேலே சத்தியோ, குழந்தை மேலே சத்தியோ, பொண்டாட்டி மேலே, குலதெய்வம் எல்லாத்து மேலே சத்தி வாங்கிட்டு கவுரு கட்டி விட்றாங்க. கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு கரெக்டாக இருக்கணுமாம்மா, இல்லைன்னா தண்டனைக்கு சாமி கொடுக்குதாம்மா. ஒருத்தர் கேட்ட விளக்கமாக சொல்கிறாங்க. அப்படி மீறிட்டா தண்டனை கொடுக்குதுமா அந்த சாமி. அதெல்லாம் நிறைய பேர் கரெக்டாக இருக்கிறாங்க அப்படின்னாங்க. சரிங்கப்பா ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு கேட்டு முடிச்சுட்டு சாமியெல்லாம் கூப்பிட்டு திருப்தியாக கும்பிட்டு வந்து உட்காந்து பந்தி பரிமாறாங்க. கூட்டம் ஓவரு. நம்ம அப்பா
பவர்ஃபுல்லா இருக்கிறனாலதான் கூட்டம் வருது. எவ்வளவு கூட்டம் பாத்தியா?
கூட்டம் பார்த்தீங்களா கண்ணு. அது என்ன அந்த கடைசிங்கும் போது ஃபுல்லாக தண்ணி போட்டு தான் வந்து உக்காடுறாங்க.
ஆமா,
ஏன்னா அவங்க வந்து மடி குடிக்க முடியாது அப்படின்னு ஃபுல்லாக ஏற்றிக்கிறாங்க.
இன்றைய கடைசிங்கிறதுனால
ஏற்றிட்டு வந்து வந்து உட்காந்து கும்பிட்டு எல்லாம் முனிப்போட காலை விழுந்து நீட்டமாக விழுந்து கும்பிடுறாங்க. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது.
நிறைய எல்லாம் மூளைக்கு மூளைக்கு சாமி ஆடுறாங்க, சாமி ஆடுறாங்க, கோழி வெட்டுறாங்க, ஆடு வெட்டுறாங்க, ஒரு மாதிரி.
அவன் சாமி எல்லாம் ஆடுறாங்க நிறையா. ஆமாங்க, நல்லா இருக்குது இடம். இல்லை காட்டுக்குள்ளைங்கும் போது நல்லா இருக்குது. நான் வந்து இதோட 3வது வாட்டி வந்திருக்கிறேன். நான் இதோட 3வது வாட்டிக்கண்ணு உனக்கு தெரியல, நான் 3வது வாட்டி வந்திருக்கேன்.
அப்படி நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் வரேன், அதனால எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியுது.
நல்லா இருக்கும்.
அவ்வளவுதான், சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான்.
கிளம்புறதுதான் இடம் நல்லா இருக்குல்ல?
உனக்கு சூப்பரா இருக்கு இடம். நல்லா காடு, காட்டுக்கு நடுவுல கோவில், அப்படியே ஒரு ஓரமா கறி குழம்பு வாசம் அப்படியே மனமனக்க மூக்குல வருது.
சூப்பர் மணுக்குது.
சுந்தரேஷ் எல்லாம் அம்மா சொல்லுமா, சுந்தரேஷ் யாருன்னு?
இங்க பாருங்க, இவரு ஒரு மாப்பிள்ளை தாங்க. எங்களுக்கு எனக்கு நிறைய மாப்பிள்ளை. இது ஒரு நான் எங்க குழந்தைய விட்டு பையன் தான் சுந்தரேஷ் மாப்பிள்ளை.
ஆமா ஆமா,
ஆட்டியம்பட்டிக்காரி இவங்க ஆட்டியம்பட்டி. இப்ப இருக்கிறது அக்ராவரம், எங்க ஊர் பள்ளிப்பாளையம். இவங்க வந்து ஆட்டியம்பட்டிக்காங்க.
ஏ அமைதியா இருக்கிற மாதிரியே இருக்கியடா.
எங்க மாப்பிள்ளை அம்மாதிங்க வாய் திறந்தா தாங்க முடியாது. நாங்க இவ்வளவு நல்ல உண்மையில நல்ல பையன் தான். அதெல்லாம் அத்தை மாமா தான் பயங்கர மரியாதை எங்க பசங்களுக்கு எல்லாத்துக்குமே. அவர் அது இல்லாத எங்க பெரிய நாத்தனா இருக்காங்க, அவங்க வந்து அஞ்சு இருக்காரு. அவங்க இன்னைக்கு எங்கேயும் காணும் வரல. ஏன்னா அவங்க சின்ன பிள்ளை வீட்டுல நேத்தா ஊருக்கு உண்டாதுன்னு அதான் அவங்களுக்கு கறி விருந்துக்குன்னு போயிருப்பாங்க. நாங்கெல்லாம் வந்துட்டோம்.
உட்காந்தாச்சு பந்தியில.
உட்காந்து பந்தியில உட்காந்து
ஃபேமிலியோட தலைமையில தான் எல்லாமே நடக்குது.
நல்லா இருக்கீங்களா?
போதும் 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 போதும்.
அண்ணாக்கு மாப்பிள்ளை எனக்கு கொஞ்சமா.
இது கிருஷ்ணனுக்காக தான் இந்த விருந்தே நடக்குது.
ஆமா, அடுத்து வேற விருந்து, அடுத்து இன்னொரு விருந்து தெரியுமில? சந்தோஷமா தெரியுமாமா?
ஆ okay okay.
Chicken அள்ளிக்க போதும்.
ம்
A few moments later.
ஆமா
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் இருந்துச்சு.
ஆமா, எனக்கு திம்முன்னு ஆகி போச்சு சாப்பிட்டு.
ஆமாம், ஏன்னா புவனேஸ்வர் கொஞ்ச நேரம் கூட புவனேஸ்வர் கல்யாணத்துக்கு வர சாயங்காலம் போடும். அதான் சரி வீட்டுக்கு போகிறது மணி 4000. போய் வீட்டில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு புவனேஸ்வர் கல்யாணத்துக்கு போட்டு நான் கொஞ்ச நேரம் டிவி பார்க்க போகிறேன்.
ஆமா, ரெஸ்ட்டு.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்ல, ஏன்னா நாளைக்கு வேலைக்கு காலையில் எழுந்திரிச்சு போகணும்.
ம்
இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். டாடி வந்துட்டாரு.
போலாம்.
ஆ ஓகே. எப்படி திருச்சி சாப்பிட்டீங்களா? தங்கச்சி வீட்டு விருந்து இங்கே போன பேசு.
வருஷத்துக்கு ஒரு தடவை கறி விருந்து வந்து சாப்பிட்டு கிளம்பிடுறது.
அவ்வளோதான், பேசுன்னு சொன்னதுக்கு அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவங்க பேசுறதுதான் காசு கேட்பா. அப்படி ஒரு வார்த்தைக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தா தான் ஒரு வார்த்தை பேச முடியும். இது நல்ல வழி பாருங்கண்ணே. சாப்பிட்டு கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னே இப்படி தர விட்டுருக்காங்க.
ம்
இப்படி வெளியே நம்ம போகிறது. ஏன்னா கறி சாப்பிட்டு உள்ளே போகக்கூடாதுனால. மாமிஞ்சி பாரு எத்தனை காய் இருக்குது.
ஆமாம், மாங்காய் நிறைய இருக்கு.
கிளிமுமாங்க.
வந்தாச்சு, திருச்சி சாமி கும்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு.
சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. அப்பா முனிப்பா உனக்கு ஒரு கும்பிடு போட்டுருவாரு. நன்றி சொல்லணும்ல முனிப்பனுக்கு. செருப்பு எந்த பக்கம் விட்டோம்? அது வேற விட்டு.
எங்கள் விட்டோம். நல்லா ஆலமரத்துக்கடியிலேயே இருக்கு கோவில். அவ்வளோதான், கிளம்பியாச்சுங்க. இங்கே பாருங்க.
பச்சையம்மன் கோயில் இருக்குது. பச்சையம்மன்
ஆமாம், அங்கே பாருங்க, பூமுனி திருக்கோவில், பழமை வாய்ந்த கயிறு கட்டும் கோவில்.
கடை. இதை டிவியில கூட போட்டிருக்காங்கண்ணே.
அப்படியா?
நான் பார்த்துருக்கேன். இந்த கோயில் டிவிலேயே போட்டிருக்காங்க.
Okay okay. ஆனால் நல்லா இருக்கு கோவில், சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்குது.
ஒரு டிஃப்ரெண்டாக இருக்குது கோயில்.
1 hour later.
ஒரு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தேன்.
ஒரு மணி நேரம் இருக்கு மகனே.
ஓ, அரை மணி நேரம் அங்கே இருந்தீங்க.
அரை மணி நேரம் தான்.
ம் வெயிலுக்கு மண்டை காஞ்சிருச்சு,
பரவாயில்லையே, நீ வேகத்தை ஓட்டுறீங்க. வந்தாச்சு.
டயர்டாக இருக்கு. போய் தூங்கினா தான் அப்படி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் தூக்கம் படுத்து நானும் இன்னும் என்ன நல்லா நம்ம படுக்கிற வேலை தான்.
ஆமாம்
அதான் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கும். 4:30 மணி. இப்போ நான் கரெக்டாக சொன்ன 4:30க்கு வந்துருவோனே. கரெக்டாக 4:30 சொன்ன மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம். ம் 3/4 மணி நேரம்.
முக்கால் மணி நேரம்.
ம்
ஓகே, எல்லா வேலையும் முடிஞ்சுது. விருந்தெல்லாம் சொன்ன நல்லபடியாக முடிஞ்சுது.
ரெஸ்ட்டு தான்.
நெக்ஸ்ட் அந்த ஆயிட்டு வந்து வேப்பம் தரக்கூடாது சாமி
ஓ, கறி சாப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேப்பத்தில் ஊற்றிட்டு வந்துட்டியே.
இல்லை.
அந்த வெளியே சாமி இருந்து அதில் நிறுத்திய.
பத்திரகாளியம்மன் சாமி 5 எடுத்துருங்க.
ம்
நல்லது இல்லை.
சரிம்மா, மீண்டும் சந்திப்போம்.
ஆ சந்திப்பா. பாய் பாய் பாய்.
பாய் பாய். மறக்க இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிகள்.
ரொம்ப நன்றி.
அம்மா கேபிள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.